Hello.
Praise the Lord ஐயா. Praise the Lord.
Praise Lord.
ஆமென். இணைந்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அருமையானவர்களை, எங்களுடன் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்திருக்கிறார். ஒரு பாடலோடு ஜெபங்களோடு வழிநடத்துவார். இணைந்திருக்கிறது ஊழியருக்கு மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் மறுவலை எப்படி கேட்க போன்ற ஒரு சார்பிலும் வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you.
நன்றி பிரதர். தேவன் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். சகல தேவைகளையும் சந்திக்கும்படியாக செபிக்கிறேன். குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும்படியாக செபிக்கிறேன். சா சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரியையும் சாபகரையும் குடும்பத்தில் அனைவரையும் ஆசீர்வதிப்பதோடு கர்த்தாவே ஊழியம் செய்யும் அனைவரையும் ஆசீர்வதியுங்கள். மற்ற நிகழ்ச்சிகளை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. மற்ற உலகம் முழுவதும் இயற்கை அனர்த்தங்களால் பொதுமக்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படால் தேவன் தாமே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. நன்றியோடு சோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரிசுத்த பிதாவே. ஆமேன், ஆமேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவான். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவான். கலைமானை போல நல்நீரோடை உமை நோக்கி எங்கும் நான் வருவேன். கலைமானை போல நல்நீரோடை உமை நோக்கி எங்கும் நான் வருவேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவான். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவா. கலைமானை போல நல்நீரோடை உமை நோக்கி எங்கும் நான் வருவேன். கலைமானை போல நல்நீரோடை உமை நோக்கி எங்கும் நான் வருவேன்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். நேரிய சிந்தனையும் தெளிந்த பார்வையும் அசையா விசுவாசமும் என் மனதில் உறுதியும் இதயத்தில் அன்பும் இயேசுவே வேண்டுகிறேன். நேரிய சிந்தனையும் தெளிந்த பார்வையும் அசையா விசுவாசமும் என் மனதில் உறுதியும் இதயத்தில் அன்பும் இயேசுவே வேண்டுகிறேன். மெழுகாக இருந்தாலும் நெடுநேரம் கரையாமல் ஒளி வீசும் சுடராக வேண்டும். மெழுகாக இருந்தாலும் நெடுநேரம் கரையாமல் ஒளி வீசும் சுடராக வேண்டும். இமையே சரிந்தாலும் இதயமே நின்றாலும் இயேசுவே உம்மை பிரியாத வரம் வேண்டும். இமயமே சரிந்தாலும் இதயமே நின்றாலும் இயேசுவே உம்மை பிரியாத வரம் வேண்டும். என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். மனித மாண்புகளும் மதிக்கும் பண்புகளும் மன்னிக்கும் அருளுள்ளமும் கொண்டு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வேற்றுமையகன்று அனைவரும் வாழ்ந்திடணும். மனித மாண்புகளும் மதிக்கும் பண்புகளும் மன்னிக்கும் அருளுள்ளமும் கொண்டு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வேற்றுமை நீங்கி அனைவரும் வாழ்ந்திடணும். ஒரு நாளே வாழ்ந்தாலும் உலகிற்கு ஒளியாக இயேசுவின் வழி செல்ல வேண்டும். ஒரு நாளே வாழ்ந்தாலும் உலகிற்கு ஒளியான இயேசுவின் வழி செல்ல வேண்டும்.
உயிரே பிரிந்தாலும் உறவுகள் மறந்தாலும் இயேசுவேயும் அன்பு நிலையாக எனில் வேண்டும். உயிரே பிரிந்தாலும் உறவுகள் மறந்தாலும் இயேசுவே உங்கள் அன்பு நிலையாக எனில் வேண்டும். என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். நான் என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போகச் சொல்லாதேயும். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவான். யாரிடம் செல்வேன் தேவா, வாழ்வு தரும் வார்த்தையின் தலைவான். கலைமானை போல நல்நீரோடையுமை நோக்கி எங்கும் நான் வருவேன். கலைமானை போல நல்நீரோடையுமை நோக்கி எங்கும் நான் வருவேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போக சொல்லாதேயும். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்திடுவேன், உம்மை மட்டும் விட்டு போக சொல்லாதேயும். ஆமேன். Thank you brother.
ஆமேன், ஆமேன். அருமையான பாடல் கூடாக வழி நடத்தினீர்கள். அருமையான வார்த்தைகள் கூடாக வழி நடத்தினீர்கள். உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் திங்கட்கிழமை சந்திப்போம். அதுவரை இந்த வசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புவிக்கிறோம். ஆமேன். God bless you. Amen.
Thank you brother. Thank you brother. God bless you. God.
ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்து அருமையான பாடலுக்கூடாக வழி நடத்தினார். அருமையான கருத்துள்ள பாடல்கள் கூடாக வழி நடத்துகிற அவரை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. மென்மேலும் பாடல்களை கொடுத்து ராகங்களை கொடுத்து வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.